அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியம் பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சமீபத்தில் 2 நாளுக்கு முன்னாடி திருச்செந்தூர் என்ற ஊரில் உள்ள ஒரு கோயிலில் ஒரு யானையை வளர்த்து வந்த பாகனை மிதித்து கொன்ற செய்தி நாமெல்லாம் படித்திருப்போம். அவரோடு சேர்ந்து இன்னொரு உதவியாளரையும் அது மிதித்து கொன்று விட்டது என்ற செய்தியை படித்திருப்போம். அதற்கு பிறகு அந்த யானை தன்னை வளர்த்து வந்த பாகனை கொன்று விட்டோமே என்ற குற்ற உணர்ச்சியில் அவனை தடவி கொடுத்த செய்தி, அவனை தூக்கி நிறுத்துவதற்கு முயற்சிக்கக்கூடிய செய்தியையும் நாம் பார்த்தோம். ஒரு நாள் முழுவதும் அந்த யானை சாப்பிடாமலே பட்டினி கிடந்ததாகவும் தகவல்கள் வந்தன. ஒரு நாள் முழுவதும் அது சாப்பிடாமல் நம்மளோட வளர்த்தவனை நம்ம கொன்னுட்டோமோ அப்படின்ற குற்ற உணர்ச்சியில் இருந்ததாக செய்திகளை நாம் படித்திருப்போம். உண்மையில் நாம் படிப்பினை பெற வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு ஐந்தறிவு உள்ள ஒரு யானைக்கு இருக்கக்கூடிய ஒரு குற்ற உணர்ச்சி, தான் வளர்த்து வந்த ஒரு பாகனை நாம் கொன்று விட்டோமே என்ற குற்ற உணர்ச்சி ஐந்தறிவு உள்ள ஒரு படைப்பு தான் அது. அது அது மாதிரியாக உணர்ந்து தன்னை தானே வருத்தி கொண்டு பட்டினியாக இருந்து கொண்டு கவலை தோந்த முகத்தில் அது இருப்பதாக அங்குள்ள அந்த யானையை சோதிக்கக்கூடிய மருத்துவர்கள் தகவல் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். நாம் அடைய வேண்டிய படிப்பினை பாடம் இந்த யானையை கொண்டு என்ன? அல்லாவால் படைக்கப்பட்ட நாம் படைப்பினங்கள், நாமெல்லாம் முக்கல்லஃப்கள், இந்தந்த முறைப்படி நாம் வாழ வேண்டும் என்று வகுக்கப்பட்டிருக்கின்றோம். வரைமுறை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நாளை மறுமையில் நம்மிடத்தில் எல்லா விதமான விசாரணை இருக்கின்றது. எல்லாவற்றையும் அல்லாஹ் நம்மை பற்றி கேட்க இருக்கின்றான். இன்ன சம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக அன்ஹு மஸ்ஊலா. நம்முடைய கண்களால் பார்க்கக்கூடிய விஷயங்கள், காதால் கேட்கக்கூடிய விஷயங்கள், உள்ளத்தால் சிந்திக்கக்கூடிய விஷயங்கள், நான் இதெல்லாம் விசாரிக்கப்பட இருக்கின்றன. குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு வாழ வந்த நாம் எத்தனையோ பேரை அடிக்கின்றோம், ஏசுகின்றோம், திட்டுகின்றோம், அநியாயம் செய்கின்றோம், பல்வேறு விதமான அட்டூழியங்கள் செய்து கொண்டே இருக்கின்றோம். என்றாவது நாம் யாரையெல்லாம் ஏசி பேசி திட்டினோமோ அடித்தோமோ அவர்களிடத்தில் மன்னிப்பு கேட்கக்கூடிய பண்பு நமக்கு வந்திருக்கின்றதா? அந்த குற்ற உணர்ச்சி நமக்கு இருக்கின்றதா? அல்லது நாம் செய்யக்கூடிய அந்த அநியாயங்கள், அந்த பாவங்கள், தவறுகளை இன்னும் அதிகப்படுத்தி கொண்டு செய்வதற்கான தீவிரம் இருந்து கொண்டிருக்கின்றதா?
சாதாரணமாக படைக்கப்பட்ட ஒரு யானை, ஐந்தறிவு உள்ள ஒரு யானை கொன்றதற்காக வேண்டி அது கவலைப்படுவதை செய்தியாக கேள்விப்படுகின்றோம், அழுவதை கேள்விப்படுகின்றோம், கொன்றவனை அது தடவி கொடுப்பதை கேள்விப்படுகின்றோம். நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் யானையை எழுப்பி நீ ஏன் இந்த மாதிரி செஞ்சேன் யானையிட்டு அல்லாஹ் கேட்கப் போவதில்லை, அதற்கு எந்த கேள்வியும் கிடையாது. ஆனால் நாம் நாளை மறுமையில் எழுப்பப்பட இருக்கின்றோம், விசாரிக்கப்பட இருக்கின்றோம். நம்மை அல்லாஹ் நிறுத்தி கேள்வி கேட்க இருக்கின்றான். எத்தனை பேரை அடிக்கின்றோம், மிதிக்கின்றோம், ஏசுகின்றோம், பேசுகின்றோம், அநியாயம் செய்கின்றோம், அட்டுழியம் செய்கின்றோம். ஆனால் இதன் மீது நமக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்பட்டு நாம் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றோமா? அன்பாக மறுபடி பழகுவதற்கு தயாராக இருக்கின்றோமா? வெறுப்பை கூட்டிக் கொண்டே இருக்கின்றோம், பகைமைகளை கூட்டிக் கொண்டே இருக்கின்றோம். பாசங்களையும் நேசங்களையும் வளர்ப்பதற்கு பகரமாக வெறுப்புகள் கூடிக்கொண்டே இருக்கின்றன, அன்பு குறைந்து கொண்டே இருக்கின்றன. எனவே சகோதரர்களே, இந்த யானையை கொண்டு நாம் படிப்பினை பெறுவோம். அல்லாஹ் குர்ஆன்ல காகத்தை கொண்டு நமக்கு படிப்பினை பெற வைத்தான். நம்முடைய ஒரு உயிரை எப்படி அடக்கணும்னு சொல்லிட்டு, ஒருத்தர் இறந்துட்டா எப்படி அடக்கணுன்றதை காகத்தை கொண்டு தான் அல்லாஹ் நமக்கு பாடம் நடத்தினான். இன்றும் அல்லாஹு தஆலா மிருகங்களை கொண்டு, விலங்குகளை கொண்டு மனிதனுக்கு பாடம் நடத்தி கொண்டே இருக்கின்றான். நாம் பாடம் பெறுவோம், படிப்பினை பெறுவோம், மன்னிப்போம், மறப்போம். நமக்கு செய்த அநியாயம் செய்தவர்களை அல்லாஹ் பார்த்து கொள்ளட்டும் என்று விட்டு விடுவோம். படிப்பினை பெற்று உண்மை முஸ்லீமாக, உண்மை முஃமினாக வாழ்வோம். அல்லாஹ் அப்படிப்பட்ட தௌஃபீக்கை எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.